இதுக்குள்ள சரியான வெள்ளம், எல்லாரும் சமைக்காக தான் வந்து நிக்கிறோம். இதுல வந்து அடுப்பு அடுப்படியெல்லாம் சரியான வெள்ளம், குசினியெல்லாம் கீழே.
Ananth view ஆதரவாளர்களுக்கு வணக்கம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொடுக்க போகிறோம். இந்த பருத்தித்துறையில் இருக்க எஸ்எஸ் Spicy உணவகத்திலிருந்து எங்களுக்கு ஒரு ஐம்பது பார்சல் சாப்பாடு தாரம்னு சொல்லியிருந்தது. அப்போ அவ ஃபேஸ்புக்லேயும் போட்டிருந்தவ. அப்போ அதை எடுத்து கொண்டு போய் தான் நாங்கள் இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க போகிறோம். அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. நீங்களும் யாராவது உணவு தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க, கீழே நம்பர் தரோம். அதே மாதிரி இந்த காசா நாங்கள் யார்கிட்டையும் கேட்கல, இந்த சமைத்த உணவாவோ இல்லை இந்த கஷ்டப்பட்ட, அதாவது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது நீங்கள் கொடுக்க விரும்பினால், உணவாவோ பொருளாவோ உடையாவோ கொடுக்க விரும்பினால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் உங்கள்கிட்ட வந்து எடுத்துக்கொண்டே அவைகிட்ட சேர்ப்போம். இந்த காசுகளாக நாங்கள் வாங்க மாட்டோம். காசுகள் வாங்குறதுல நிறைய நிறைய பிரச்சனை. கடைசியில் நாங்கள் நல்லது செய்ய போய் நாங்கள் கெட்ட பேர் எடுக்கணும். நீங்கள் பொருளாவோ உணவாவோ எங்களுக்கு தரலாம். இல்லை சாமான்களை வாங்கி நீங்கள் சமைச்சாக்களை பிடிச்சி செய்து கொடுங்கன்றாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். நாங்கள் எஸ்எஸ் ஸ்பைசிக்கு வந்துட்டோம். அப்படி உள்ள வந்துட்டோம். பாருங்க, எஸ்எஸ் ஸ்பைசியில் சாப்பாடு எடுக்க போகிறோம். ஆனால் என்னென்ன சாப்பாடு வச்சுருக்கீங்க? சோறும் மரக்கறி சாப்பாடு தான்.
மரக்கறி சாப்பாடு தான்.
அதே தாரதே பெரிய ஒரு விஷயம் தாங்க.
புளியல்.
உண்மையில் எஸ்எஸ் Spicy முதலாளிக்கும் எஸ்எஸ் Spicy ஊழியருக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோமா. இப்போ நாங்கள் இந்த சாப்பாடு தான் கொண்டு போக போகிறோம். அதாவது வந்து இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கறதுக்கு கொண்டு போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு எஸ்எஸ் ஸ்பைசியில் எடுத்துக்கொண்டு புயநகர் பக்கத்துக்கு போய் கொண்டிருக்கோம். அதாவது வந்து இந்த வெள்ளத்தில் சரியாகவே பாதிக்கப்பட்ட வடமநாட்டில் வெள்ளத்தில் சரியாக பாதிக்கப்பட்ட என்னோட வந்து யார் வாரன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், புலோலியூர் ரமணன் சொல்லி யூடியூப் வச்சிருக்கிற அண்ணா. அவர் தான் உண்மையில அவர் தன் ஆட்டோவில் வா போவோம்னு சொல்லி மலைக்குள்ள தன் ஆட்டோவில் வந்து என்னை ஏற்றி கொண்டு போய் கொண்டிருக்கார். அவர் தான் வாகனம் ஓடி கொண்டிருக்கார். நான் அவரை உங்களுக்கு காட்டுறேன். அதோட திருப்பவும் திருப்பவும் நான் உங்களை ஞாபகப்படுத்துறது, யாராவது எங்களுக்கு காசா தர வேண்டாம், உங்கள்கிட்ட இருக்கிற சாப்பாடுகளோ இல்லை சமைச்சு போட்டோ இல்லை நீங்கள் சாமானத்தை சமைக்க சொல்லி இல்லை அந்த கஷ்டப்பட்டாக்களுக்கு பொருள்களை கொடுக்குற அந்த முன் நீங்கள் முன் வந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் கொண்டே அவர்கள்ட்ட சேர்ப்போம். இந்த மழை நேரத்தில் சிரமத்தை பார்க்காம நாங்கள் கொண்டே சேர்ப்போம். என்னோட புலோலியூர் ரமணன் நாம் இருக்கார். அவரும் ஆட்டோ ஓடி கொண்டிருக்கபடியே ஆட்டோ ஓடி முடிய கதைப்பார். அவர் அண்ணா ஒரு பெருந்தன்மை இல்லாதால் உண்மையில நிறைய உதவிகளை செய்து கொண்டிருக்கார். இப்போ நான் அவரை தொடர்பு கொண்ட நேரத்தில் ஓமடா வா போவோம்னு சொல்லி பைக்கை விட்டுட்டு தன் ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போகிறார். பாருங்க, இவ்வளோ தண்ணிக்குள்ளால நாங்களும் போகிறோம்.
நாங்கள் இப்போ சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம் கொடுக்குறதுக்கு. பாருங்க, இவ்வளோ வெள்ளம், வீடெல்லாம் வெள்ளம். காட்டுறேன் நான் உங்களுக்கு.
எடுத்தாச்சா?
பாருங்க.
வேண்டுவான் புடிய வேணுங்க.
ஆ சரி ஜெயசினா வேணுங்க, இதை இருக்கா அதில் வேணுங்க, அதில் வேணுங்க கொடுங்க.
ஓகே, கவனமா.
வீட புடிங்க நான்.
என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க இப்ப இதுக்குள்ள சரியான வெள்ளம், எல்லாரும் சமைக்காக தான் வந்து நிக்கிறோம். இதுல வந்து அடுப்பு அடுப்படியெல்லாம் சரியான வெள்ளம், குசினியெல்லாம் கீழே நின்று சமைக்க இயலாது, அடுப்படியிலே சமைக்க இயலாது, அப்படி வெள்ளமா இருக்குது. அதுக்காக தான் இவ்வளவு சனம் நிக்கிறோம் பிள்ளைகளோட வந்து.
கொடுத்தாச்சா
ஒன்று ஒன்று
அண்ணா? இது வந்து அண்ணா அண்ணா
போங்க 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 போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, ரோனா போங்க, போனாக்கா போங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, இந்த சாப்பாடை வந்து தும்பலையில் இருக்கிற எஸ்எஸ் Spicy சாப்பாட்டு கடை உரிமையாளரும் அந்த ஊழியரும் தான் இந்த சாப்பாட்டை செய்து இன்றைக்கு இந்த மக்களுக்கு கொடுக்க சொல்லி தந்தது. பாருங்க, இந்த சாப்பாடை வந்து தும்பலையில் இருக்கிற எஸ்எஸ் Spicy சாப்பாட்டு கடை.
என்னடா புடிய விடுங்கடா. நாங்க இவ்வளவு
யாரும் யோசிக்காதீங்க. எங்களோட புலோலியூர் ரமணன் அண்ணா இவற்றை ஆட்டோ தான் வந்த நாங்கள். இவர் தான் எங்களுக்கு இந்த சாப்பாடு கொண்டு வர்றதுக்கு உதவி செய்தவர். சாப்பாடு கொடுக்க வந்த நாங்கள். பாருங்க, வீடு வீட்டுக்கெல்லாம் தண்ணி ஃபுல்லாக தண்ணி. ஓய், வீடு ஃபுல்லாக தண்ணி. சாப்பாடு கொடுக்க போகிறோம். வீடு ஃபுல்லாக தண்ணி பாருங்க.
ஓ, அங்கே மனுஷன இடமே இருக்குது, அங்கே இருக்குதா கிளினிக் சென்டர்?
கிளினிக் சென்டரில் விட்டுருக்கேன்னு இந்த நான் கொண்டு வந்தேன் உங்களுக்கு.
ஓ அதான்.
அப்படியே பாருங்க. இதுல இருந்தெல்லாம் மக்கள் எழும்பி இடைத்தங்கல் முகாமுக்கு போயிட்டு நம்ம ஏன்டா இருக்கல. அது பாருங்க, இந்த எல்லாம் விழுந்து.
எடுத்தாச்சா?
பாருங்க, கொஞ்சம் சாப்பாடை கொடுத்துருக்கோம் பாருங்க, வாங்கி கொண்டு போயினும். அங்கால இன்னும் வெள்ளம் நிறைய இருக்குது. வீ வீடுகளுக்கு நிறைய வெள்ளம் போயிருக்குது. அங்கால இன்னும் நிறைய வீடுகள் இருக்காம் வெள்ளம் போய். அதுக்கு தான் போய் சாப்பாடு பார்த்து பார்த்து கொடுக்க போகிறோம்.
நாங்கள் இப்ப களப்பணியில ஊர்ல நிக்கிறோம். இல்ல வீடு வேற இங்க இருந்து தெரியும் தானே, வந்து நினைச்சு விட்டது.